ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Thursday. இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சூடாக ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் கறி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். மட்டன் கிரேவி வச்சுருக்கேன். இதுக்கு கூடவே சைட் டிஷ்க்கு வந்து எக் பொடி மாசும் ரெடியாக இருக்குது. நல்லா ஆனியன் கேப்சிகம்லாம் போட்டு ஒரு சூப்பரான முட்டை பொடி மாஸ் வந்து கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. இதுக்கு கூடவே இன்னொரு சைட் டிஷ்ஷும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சங்கு முறுக்கு. ஸோ அதையும் வந்து பிளேட்டில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. ஸோ அதனால் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு ஜூஸும் வந்து கிளாஸில் ஊற்றி அதையும் ரெடியாக வச்சுருக்கேன். இன்றைக்கான லன்ச் மெனு எங்கள் வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருந்துக்கிட்டே யாருக்குனா Part Time Job பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு Dm பண்ணிங்கன்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்லி நான் உங்களை ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறேன். ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி தான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Till then take care, bye.